கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளின் பார்வையில் விலை உயர்ந்தது. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். மனித உள்ளத்தில் மறைந்திருக்கும் பண்புகளாகிய பணிவும் அமைதியுமே உங்களுக்கு அழியாத அலங்காரமாய் இருக்கட்டும். கடவுள் பார்வையில் அதுவே விலை உயர்ந்தது. பிரியமானவர்களே, நாம் எந்தெந்த பொருட்களாலோ நம்மை அணி செய்து கொள்கிறோம். ஆனால் இந்த அணிகலன்களினால் செய்யப்படும் அலங்காரம் நம்மை என்றுமே அழகுபடுத்தாது. உண்மையான அலங்காரம் என்பது நம் உள்ளத்தில் மறைந்திருக்கும் பணிவும் அமைதியுமே. அதுவே இறைவனுக்கு உகந்த அழியாத அலங்காரம். நாம் எப்பொழுதும் பணிவானவர்களாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களை மதிக்க வேண்டும். நாம் உயர்ந்த நிலையில் இருக்கிறோம் என்பதற்காக மற்றவர்களை தாழ்வாக நினைக்கக்கூடாது. எல்லோரையும் சமமாக மதிக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையையும் பொறுமையாக சமாளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த குணநலன்கள் எல்லாம் நம்முடைய பலத்தால் நமக்கு கிடைத்து விடாது. இறைவனின் துணையுடன் இந்த செயல்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இவையே நமக்கு சிறந்த அணிகலனாய் அழியாத அலங்காரமாய் விளங்கும். நாம் எப்போதும் இத்தகைய பண்புகளை நம் வாழ்க்கையில் சிறந்து விளங்க வேண்டும் என்று இறைவனிடம் கேட்போம். அன்பு இறைவா, நாங்கள் உலக பொருட்களால் எங்களை அணி செய்து கொள்ளாதபடி அழியாத அணிகலனான நல்ல பண்பும் அமைதியும் பொறுமையும் உள்ளவர்களாய் சிறந்து விளங்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.